அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னா இல்மா. கண்ணியத்திற்கும் பெருமதிப்புக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அடியார்களே, ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாகவும் அவனுக்கே வணக்க வழிபாடை உரித்தாக்கி அவனை பெருமைப்படுத்தி அவனை புகழ்ந்து அவனை நினைவு கூர்ந்து இந்த இரவு தொழுகை என்று சொல்லக்கூடிய இந்த தொழுகையை நிறைவேற்றியவராக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் நின்றுமாக நமக்கு இறுதி தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேர்வு செய்து அந்த தூதரின் மூலமாக திருமறை குர்ஆன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேதத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு அருளி அந்த திருமறை குர்ஆனிலே ஏராளமான வரலாறு செய்திகளையும் கடந்த காலத்தில் நடந்த பல நிகழ்வுகளையும் நமக்கு எடுத்துச் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை இவர்களைப் போல் ஆக்கிக் கொள்ளுங்கள், இவர்களைப் போல் ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்று படிப்பினையாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். அந்த அடிப்படைகளில் திருமறை குர்ஆனிலே நாம் எடுத்து பார்க்கக்கூடிய வேளையில் பெயர் சொல்லப்படாத சில வரலாறு செய்திகளையும் கடந்த கால நிகழ்வுகளையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அழகிய வரலாறாக தான் சூரத்துல் கஹ்ஃப் என்று சொல்லக்கூடிய 18வது அத்தியாயத்திலே 32வது வசனத்திலிருந்து இறைவன் ஒரு கடந்த காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார். வضرب லஹும் மஸலன் ரஜுலைன், உங்களுக்கு இரண்டு மனிதர்களை பற்றி உதாரணமாக சொல்லி காட்டுகிறேன், எடுத்துக்காட்டாக நபியே நீ கூறுவீராக. ஜஅல்னாஹா லி இஹ்தாஹுமா, அந்த இரண்டு நபர்களில் ஒரு நபர் இன்னொரு நபரை சந்திப்பதற்காக அந்த இன்னொரு நபர் யார் என்று சொன்னால் ஜன்னத்தை மின் அஅனா. அந்த இரண்டு நபர்களை ஒரு நபர் எப்பேற்பட்டவர் என்று சொன்னால் அவருக்கு திராட்சை தோட்டத்தை நாம் பரிசாக வழங்கியிருந்தோம். அந்த திராட்சை தோட்டம் என்பது எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு திராட்சை தோட்டம் அல்ல, இரண்டு திராட்சை தோட்டமாகவும் அந்த திராட்சை தோட்டங்களை சுற்றிலும் பேரித்த மரங்களின் மூலமாகவும் அவருக்கு நாம் கொடுத்திருந்தோம். அல்லாஹ் தஆலா அந்த நபருக்கு எந்த அளவுக்கு செல்வத்தை வழங்கினார் என்பதை ஒரு அழகான முறையிலே சொல்லி காட்டுறான். இரண்டு திராட்சை தோட்டங்கள், அந்த தோட்டங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலே பேரித்த மரங்கள், வஜஅல்னா பைனஹுமா ரஹரா ஸஹரா, அந்த இரண்டுத்திற்கும் மத்தியிலே பார்த்தோம் என்று சொன்னால் சில பயிர்களை நாம் ஏற்படுத்தியிருந்தோம். அல்லாஹ் தஆலா எப்படி செல்வத்தை வாரி வழங்கியிருக்கான்னு பாருங்களேன். இரண்டு திராட்சை தோட்டங்கள், அதை சுற்றிலும் பேரித்த மரங்கள், அதற்கு இடைப்பட்ட இடங்களிலே பல பயிர்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி அந்த பயிர்களுக்கு மத்தியிலும் அல்லாஹ் தஆலா இன்னமும் வழங்குகிறான். அதுக்கு அடுத்த வசனத்திலே பார்க்க முடியாது. கில்லத்தல் ஜன்னத்தை, அந்த பேரிச்சை தோட்டங்களுக்கு மத்தியிலே பாய்ந்து ஓடக்கூடிய ஆற்றையும் நாம் கொடுத்திருந்தோம். அந்த தோட்டம் என்பது எப்பேற்பட்டதாக இருந்தது என்று சொன்னால், அந்த தோட்டத்திலே அவருக்கு விளைச்சல்ல எந்த விதமான குறையும் நாம் ஏற்படுத்தவில்லை. அவை இரண்டிற்கும் மத்தியிலே ஒரு ஆறையும் நாம் ஏற்பாடு செய்திருந்தோம். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டாங்க. அப்படியே கற்பனை செய்து பாருங்களேன். இரண்டு பெரு திராட்சை தோட்டங்கள், அந்த திராட்சை தோட்டங்களை சுற்றி பேரித்த மரங்கள், அந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட இடங்களிலே பயிர்கள், இந்த இரண்டு தோட்டத்திற்கு மத்தியிலே ஒரு ஆறு. நினைச்சு பார்க்கும் போதே என்ன மாதிரியான செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நம்ம யோசிக்க தோணும். அல்லாஹ் தஆலா கூடுதலாகவும் சொல்லி காட்டுகிறான், அந்த விளைச்சல்ல ஒருபோதும் குறை நாம் வைத்ததே கிடையாது. அவர் எப்பெல்லாம் அறுவடை செய்கிறாரோ, அவர் எப்பெல்லாம் அதிலிருந்து லாபத்தை ஈடுகிறாரோ, அதுல அதிகப்படியான ஒரு லாபத்தை தான் அந்த மனிதருக்கு நாம் கொடுத்து வந்தோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அந்த வரலாறை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே வருகிறான். அவனுக்கு இன்னும் பல விளைச்சல்களை நாம் ஏற்படுத்தினோம். அவன் தன்னுடைய நண்பனையோடு கலந்த ஆளை பேசக்கூடிய ஒரு உரையாடலை அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான்.
இவருக்கு செல்வம் என்பது உயர்த்தியாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். இன்னொரு நபருக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொஞ்சம் குறைத்து கொடுத்திருக்கிறான். செல்வம் உயர்த்தி கொடுக்கப்பட்ட நபர் சொல்லி காட்டுகிறார், நான் உன்னை விட அதிக செல்வம் கொண்டவனாகவும் ஆட்கள் பலம் கொண்டவனாகவும் நான் இருக்கிறேன். உன்னை விட ஆள் பலத்திலையும் சரி, உன்னை விட பொருளாதார பலத்திலையும் சரி, நான் என்னிடம் அதிகமான செல்வம் இருக்கிறது, உன்னை விட மிகைத்தவனாக நான் இருக்கிறேன் என்று அவனுடைய நண்பனுக்கு மத்தியில் சொல்லி காட்டுகிறான். இன்னும் அந்த தோட்டத்திற்குள் நுழையக்கூடிய வேளையிலே அவனுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அவன் தன்னுடைய தோட்டத்திற்கு அநியாயம் செய்தவனாக அந்த தோட்டத்திற்குள் நுழைந்தான். நுழைந்து விட்டு அந்த நண்பர் மத்தியில் அவன் சொல்லி காட்டுகிறானா, இது ஒருபோதும் அழிந்துவிட வேண்டும் என்று நான் எண்ணல. இந்த தோட்டத்தை ஒரு முழுமையாக அழிஞ்சு போயிடும், இந்த தோட்டமே இல்லாம போயிடும் அப்படின்னு நினைக்கல. இது அழியாத தோட்டம்ப்பா, இந்த தோட்டம் ஒருபோதும் அழியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகமும் அழியாததான் நினைக்கிறேன். மறுமை நாள் என்பது ஏற்படாது, யுக முடிவு நாள் என்பது ஒன்றுமே கிடையாது. அப்படி ஒன்று ஏற்படும் என்று நான் நம்பிக்கையை கொள்ளவில்லை. நான் என் இறைவனிடம் கொண்டு செல்லப்பட்டாலும், ஒருவேளை நான் மௌத்தா போய் என் இறைவனிடத்திலே போனாலும் கூட இதை விட சிறந்ததை தான் என் இறைவன் எனக்கு கொடுப்பான் அப்படின்னு அந்த செல்வம் வழங்கப்பட்டவர் ஒரு பக்கம் அநியாய பேச்சாகவும், இன்னொரு பக்கம் அல்லாஹ்விடத்துல நான் மூத்தாகி தான் போக போறேன், போனாலும் இதை விட சிறந்ததுதான் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி பேசிக்கொண்டு அவன் தன்னுடைய உரையாடல பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அவனுடைய நண்பன் உள்ள குறுக்கிட்டு பேசி காட்டுகிறார். காலம் சாஹிபு, அந்த மனிதன் அருகாமையில் ஒரு நபரோடு உரையாடி கொண்டிருந்தானே தன்னுடைய தோழன், அந்த தோழன் உடனே பேசி ஆரம்பிக்கின்றான். உன்னை மண்ணில் இருந்து படைத்து, பின்னே விண்டு துளியிலிருந்து உன்னை படைத்து, பிறகு உன்னை மனிதனாக ஒழுக்கமுடையவனாக ஆக்கிய உன்னுடைய இறைவனை நீ மறுக்கிற. நபர் கரெக்டான ஒரு கேள்வி கேட்கிறார். உன்னை மண்ணிலிருந்து படைச்சி, உன்னை விந்து துளி ஆக்கி, அதிலிருந்து உன்னை மனிதனாக இறைவன் ஆக்கி, உன்னை ஒரு ஒழுக்கமுடையவனாக உன்னை இறைவன் ஆக்கி இருக்கக்கூடிய வேளையில மறுமை நாள் ஏற்படாது என்று உன் இறைவனுடைய வாக்கை நீ மீறுகிறாயா, உன் இறைவனையே நீ மறுக்கிறாயா என்று அந்த மனிதன் சொல்லிவிட்டு அவருடைய நிலைப்பாடை சொல்லி காட்டுகிறார். மாறாக அவனே என் இறைவனாகிய அல்லாஹ், என் இறைவனுக்கு நான் யாரையும் ஒருபோதும் இணையாக வைக்க மாட்டேன் என்று இவர் தன்னுடைய விஷயத்தை கலந்துரையாடல நண்பர்கள் மத்தியில் பேசக்கூடிய இந்த உரையாடலை சொல்லி காட்டிவிட்டு செல்லக்கூடிய நிகழ்வு இன்னும் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. அந்த நண்பர் சொல்லி காட்டுகிறார், உன் தோட்டத்தில் நீ நுழையும் போது அல்லாஹ் நாடியதே நடக்கும் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்துற. அல்லாஹ்வின் உதவியின்றி எந்த ஆற்றலும் யாருக்குமே கிடையாது. நீ அல்லாஹ்வுடைய ஆற்றலை மறுக்கிறாயா என்று இதையும் சொல்லிவிட்டு, உன்னை விட பொருள் வளத்திலையும் குழந்தை வளத்திலையும் அல்லாஹ் என்னை குறைத்து தான் கொடுத்திருக்கிறான். உன்னை கம்பேர் பண்ணி பார்த்தோம் என்று சொன்னா உன்னுடைய செல்வமும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய பிள்ளை பாக்கியமும் உன்னை விட எனக்கு அல்லாஹ் தஆலா குறைத்து தான் கொடுத்திருக்கிறான், குறைவாக தான் வழங்கியிருக்கிறான். இருந்தாலும் என் இறைவன் இதை விட சிறந்த தோட்டத்தை எனக்கு வழங்குவான். அவன் நாடினான், அவன் நினைத்தால் இதை விட சிறந்த தோட்டத்தை வழங்கி, நீ எந்த தோட்டத்தை உசத்தியாக பேசிக் கொண்டிருக்கிறாயோ, எந்த தோட்டம் அழியாது, இதே போல் ஒரு தோட்டம் எனக்கு கிடைக்காது என்று நீ எந்த தோட்டத்தை உசத்தியாக பேசிக் கொண்டிருக்கிறாயோ அந்த தோட்டத்தை இறைவன் நினைத்தால் ஒரு மழுக்கும் புழுங்கும் இடமாக மாற்றி விடுவான். அந்த தோட்டத்தையே ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு வெட்ட வெளியாக்கி விடுவான். அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெற்ற போவதாக மாற்றி விடுவான். ஒன்னால் அந்த தண்ணீரை ஒருபோதும் கண்டுபிடிக்க முடியாது, அல்லாஹ்வுக்கு பயந்து கொள் என்று தன்னுடைய நண்பனை அந்த இடத்துல எச்சரிக்கிறான். இன்னும் அதனுடைய செய்தி தொடர்ச்சியாக வருகிறது. அவனுடைய விளைச்சலை சுற்றி வளைக்கப்பட்டது. அவன் எந்த தோட்டத்தை பெருசாக பேசினானோ, அழியாது என்று பேசினானோ, அந்த தோட்டத்தை சுற்றி அல்லாஹ் தஆலா சற்று சதிவலைகளை பின்ன ஆரம்பிக்கிறான். அது அடியோடு விழுந்து கிடக்கும் நிலையிலே ஒட்டுமொத்தமாக அந்த தோட்டத்தை அல்லாஹ் தஆலா அழிக்கக்கூடிய வேளையிலே இவன் எந்த அளவுக்கு மாற்றப்படுகிறான் என்று சொன்னால், எவன் பெருமையாக பேசினாரோ, எவன் அந்த தோட்டத்திற்கு உரிமையாளராக சொந்தக்காரனாக இருந்தானோ அவன் சொல்லி காட்டுகிறான், அவன் என்னுடைய செல்வத்திலே அல்லாஹ் தஆலா பெரிய அடியை கொடுத்துட்டான், நான் போட்ட முதல் கூட இருந்து கிடைக்காத என்று பயந்து தன்னுடைய கைகளை பிசைந்தவாறு அவன் இருக்கிறான். அவனுடைய நிலையை நாம் இவ்வாறு மாற்றினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ் தஆலா செல்வத்தை ஒரு மனிதனுக்கு அதிகமாக வழங்கக்கூடிய வேளையிலே அவனுடைய நிலை என்பது அல்லாஹ்வை மறுத்தவனாக, அல்லாஹ்வை மறந்தவனாக, இறை சிந்தனையை விட்டு விலகியவனாக அவனுடைய வாழ்க்கையை பார்க்க முடியுதா இல்லையா? அல்லாஹ் தஆலா ஒரு குட்டி பிடித்த வேகத்திலே இன்னும் அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிச்சுட்டானே, அல்லாஹ் நம்மளுடைய செல்வத்தில் இப்படி விளையாண்டுட்டானே, நம்மளுடைய விளைச்சல ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்துட்டானே சொல்லி அவருடைய கைகளை பிசைந்து கொண்டு குழப்பத்துல கவலையில ஆக்கப்படுகிறான் என்று அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான் அல்லவா? யோசித்து பாருங்க. அல்லாஹ் தஆலா இது குர்ஆன்ல தான் பேசி காட்டான், பெருசா ஹதீஸுடைய விஷயம் எல்லாம் கிடையாது. ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த வரலாறுலாம் கிடையாது. சூரத்துல் கஹஃப்ல 32வது வசனத்திலிருந்து படித்து வந்தீங்கன்னா ஒரு 10-12 வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா அழகாக இந்த வரலாறை சொல்லி காட்டுகிறான். இதுல கொஞ்சம் படிப்பினை யோசிச்சு பாருங்களேன். இதுல ரெண்டு விதமான படிப்பினைகள் நமக்கு இருக்கு. செல்வம் மிதமிஞ்சி நம்மிடம் போகக்கூடிய வேளையில பெருமை பேச்சு நம்மிடம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்தான் சிறந்தவன், அவன்தான் ஆற்றல் உடையவன் என்று சொல்லக்கூடிய விஷயத்திலே ஒருபோதும் பெருமை அடித்து விடக் கூடாது என்று முதன்மையான விஷயமாக இருந்தாலும் இது முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்னதான் பெருமை பேச்சு பேசினாலும் இவனுக்கு நண்பனாக ஒருத்தர் இருந்தா பாத்தீங்களா, அவரை வச்சு பாருங்களேன்.
அவருடைய உறுதிப்பாட பாருங்களேன். தன் நண்பன் தவறு செய்கிறான், அவன் பொருளாதாரத்தில் மிகைத்தவனாக இருந்தாலும் சரி, அவன் செல்வத்தில் சிறந்து விளங்கியவனாக இருந்தாலும் சரி, அவன் இடத்திலே ஒரு இணை வைப்பு காரியத்தை பார்த்தாலோ அல்லது இறைவனுக்கு மாறான ஒரு சொல்லை பார்த்தாலோ அதே சபையில் அவன் கண்டிக்கிறான். எவ்வளவு பெரிய பண்பு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம மக்களை பார்க்க முடியுது. நெருங்கிய நண்பனாக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், உற்றார் உறவினராக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், பந்தங்களாக இருக்கலாம். இவர்களுக்கு மத்தியிலே நாம் யாரிடம் இந்த கொள்கை சரியான முறையில சொல்லுகிறோம் யோசித்து பாருங்க. யார் நம்மை விட செல்வத்தில் குறைந்து இருக்கிறார்களோ இவங்க கிட்ட வாய்க்கிலேயே பேசுவோம். மார்க்கத்துல என்ன சொல்லப்படுறது தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய கூற்று என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன தெரியுமா? யாரிடமா பேசுவோம்? நம்மை விட பொருளாதாரத்தில் பின்தங்கியவரிடம் பேசுவோம். நம்மை விட செல்வத்தில் உசத்தியா ஒரு ஆள் வந்துட்டானீங்களே, அவன் தவறே செய்தாலும், மார்க்கத்திற்கு மாறாக செய்தாலும், மார்க்கத்தில் இல்லாத செய்தாலும் அவனோடு சேர்ந்து கையை கட்டிக்கிட்டு ஆமாச்சாமி கூட அழைச்சிட்டு இருப்போம். நடக்குதா? நீ பல்வேறு இடங்களை பார்க்க முடியுதா இல்லையா? யோசித்து பாருங்களேன். வரதட்சணை திருமணம் என்பது கூடாது இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்களுக்கு தெரியும். ஆனால் அவனுடைய சொந்தங்கள்ல அவனுடைய அண்ணனுக்கோ தங்கைக்கோ பிள்ளைக்கோ ஏதோ ஒரு திருமணம் வரக்கூடிய வேளையிலே இவர்களை விட செல்வத்தில் உசத்தியான ஒரு குடும்பம் ஒரு வரதட்சணை திருமணம் நடத்துறாங்கன்னா கண்டிக்க மாட்டான், எதிர்த்து பேச மாட்டான், மார்க்கத்தை தெளிவாக எடுத்து உரைக்க மாட்டான். பார்க்க முடியுதா? இன்னைக்கு அந்த குறைபாடு நம்மிடம் இருக்கதாங்க செய்யுது. ஒரு அழகிய நட்பு வட்டாரத்தை நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கிறோமா? ஒரு அழகான ஒரு நட்பு வட்டாரத்தை, கொள்கையை உடைத்து சொல்லக்கூடிய ஒரு நட்பு வட்டாரம் இருக்கிறதா? அல்லாஹ் தஆலா அந்த வரலாறை சொல்லிவிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக சில விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். வதரிபலஹும் மஸலுல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திற்கு ஒரு உதாரணமாக நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த உலகம் என்பது எப்பேற்பட்டது தெரியுமா? வானத்திலிருந்து மழையை நாம் இறக்குகிறோம், அதனால் பூமியிலே தாவரங்கள் எல்லாம் முளைத்து வருகிறது. பின்னர் அவை காய்ந்து சுருங்கி ஆகிவிடுகிறது, பிறகு காற்று அதை அடித்து செல்கிறது. இதுதான் இந்த உலகம். நீ எந்த செல்வத்தை எந்த பொருளாதாரத்தை பெரிதாக பேசிக் கொண்டிருக்கிறாயோ அது பெருசா இல்லப்பா. வானத்திலிருந்து மழையை கொடுக்கிறேன், அந்த மழையை தக்க வைத்து பூமியிலே பல்வேறு இடங்கள பயிர்கள் முளைக்குது. அந்த பயிர்கள் எப்படி ஆகுது? காஞ்சி போய் துண்டு துண்டாக காத்துல பறந்து போயிடுது. இதுதான் இந்த உலகம். இந்த உலகத்துல உனக்கே இந்த பெருமை பேச்சு. இந்த உலகத்திலே நான் தான் சிறந்தவன், நான் தான் பொருளாதாரத்தை மிகைத்தவன், நான் தான் தன்னிறைவற்றவன் என்ற வார்த்தை எனக்கு உன் வாயில வருது. அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான்.
சொல்லி காட்டிவிட்டு அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறார், செல்வமும் பிள்ளைகளும் இந்த உலகத்தினுடைய சோதனைகள் தான். இந்த உலகத்திலே உனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அலங்காரம் தான். அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. இந்த செல்வமும் பிள்ளைகளுடைய வளங்கள் என்பது இந்த உலகத்திலே உங்களுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அழகான விஷயங்கள் தான், அலங்காரம் தான். வல் பாக்கியத்து சாலிஹாத், நிரந்தரமாக உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய, நன்மை பெறக்கூடிய விஷயம் எது தெரியுமா? கைருன் இன்த ரப்பிஹிம் சவாப், உன் இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய கூலிதான் சிறந்தது, அதுதான் நிலையானது. வல் கைருல் அமலா, அந்த இறைவன் மீது தவக்கல் வைப்பதும் தான் உனக்கு நிலையானது என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த உலகத்துல நிலையானது என்று எதுவுமே கிடையாது. நிலையானது நீடித்து உனக்கு நன்மை தரக்கூடிய விஷயம் என்பது குறைந்ததுதான். அந்த குறைந்தது எது தெரியுமா? ரெண்டே ரெண்டு காரியம். அது நீ செய்யக்கூடிய அமலோ உன் இறைவன் மீது வைக்கக்கூடிய தவக்கலும் தான் அடங்கும் என்று இந்த இரண்டு விஷயம் மட்டும்தான் இந்த உலகத்துல மாறாது. இந்த ரெண்டு விஷயங்கள் மட்டும்தான் உனக்கு நிலைத்து நீடித்து கிடைக்கக்கூடிய விஷயம். இறைவன் சொல்லி காட்டுகிறானே, உன் பாக்கியத்து சாலிஹாத், நிரந்தரமாக உனக்கு வரக்கூடியதுப்பா, நிரந்தரமாக உனக்கு நன்மை அளிக்கக்கூடியதுப்பா. உனக்கு இந்த காரியம் தான் நிலைநிறுத்தி எக்காலமும் உனக்கு பயனளிப்பதை தவிர இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது நிலையானது கிடையாது. ஒரு நாள் உனக்கு செல்வம் அதிகமாக வழங்கப்படும், ஒரு நாள் குறைந்து வழங்கப்படும், ஒரு நாள் உனக்கு கோடான கோடி சொத்துக்கள் இருக்கும், ஒரு நாள் கடைகோடியில் இருப்ப. உன்னுடைய வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும். அதை நீ அறிந்து உன்னுடைய வாழ்க்கையிலே எது தேவை எது தேவையில்லை, யார் மீது தவக்கல்த்து வைக்க வேண்டும், எது மீது தவக்கல்த்து வைக்க கூடாது என்பதை புரிந்து கொள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அழகான வரலாறின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். இதிலிருந்து படிப்பினை பெற்று இதில் வரக்கூடிய அந்த செய்திகள் எல்லாம் உள்வாங்கி, ரொம்ப ரொம்ப குறுகிய வசனங்கள் தான், நேரம் கிடைத்தது என்று சொன்னால் இன்று இரவு படித்து பாருங்கள். 18வது அத்தியாயத்திலே 32வது வசனத்திலிருந்து 46 வசனம் வரை தான். ஏறக்குறைய கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் 14 வசனங்கள். இந்த 14 வசனங்களிலே இறைவன் இவ்வளவு அற்புதமான ஒரு அறிவுரை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த அறிவுரை பயனளிக்கக்கூடிய நன்மக்களாக அல்ல இறைவன் நம்ம அனைவரும் ஆக்கிய புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.